இல்ல கள்ளச்சாரம் அதிகமாய் போயிட்டு இருந்த இடத்துல இருக்கா பாத்தியா எதுக்கு நான் வந்து பார்த்த தலைவா ஓ படம் ரிலீஸ் ஆகும் தலைவான்ற படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பார்த்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காண தம்பி மறந்துதான் நினைக்கிறேன் பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா மிஸ்டர் மிஸ்டர் கையை நொடிக்கும் போதெல்லாம் நான் ஒரு வாக்காளன் தம்பிகளா நான் ஒரு வாக்காளன் நான் ஒரு குடிமகன் எனக்கு அப்பா யாருன்னா என்ன அவ்வளவுதான் நொடியும் நீ ஒ கையும் போதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே அறிவு இல்லை அறிவு இல்ல சொல்லு போட்டு கூப்பிடுற இதுதான் அரசியல் நாகரிகம் வரும் நீ இப்படி இருந்த அந்த பிள்ளைங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க உன்னை நம்பி வந்திருக்கிறாங்களே கண்ணுதான் எத்தனை லட்சம் பிள்ளைகள் நீங்க அரசியல் யாருக்கு வாக்கு போற நம்ப யாருக்கு வாக்கு போறீங்க கவர்ச்சிக்காக வாக்கு போறீங்களா கள்ளச்சாரை விக்கிறவங்களுக்கு கோட் இருக்கு டென்றர் இருக்கும் அன்பு மக்களே இது ஒரு விநாயகர் சதுர்த்தி விழா தான் ஆனால் இந்துக்கள் ஒன்று கூடுவதற்கும் இறையாண்மையை பாதுகாக்குவதற்கும் கலாச்சாரத்தை தேடி காக்குவதற்குமான ஒரு கூட்டம் நீங்க நல்லவர்கள் எல்லாம் அந்த பதவியில் அமரவில்லை என்றால் திருடவர்கள் அத்தனை பேரும் சேர நல்லவர்கள் நம்மை ஆள வேண்டும் அப்பொழுதுதான் நாம வாழ முடியும் எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது அது முதல் அந்த வாக்குல குத்து வேணும் வாக்கால் குத்தி ஒழிக்க வேண்டும் அன்பு வேண்டுகோள் மாறணும் மாற்றப்படணும் திரும்ப சொல்றேன் நல்லவர்கள் ஆள வேண்டும் என்றால் ஆழ்ந்தால் மட்டும்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும் இனிய விநாயகர் சக்தி நல்வாழ்த்துக்கள் இந்துக்காக இந்திய இறையாண்மைக்காக உலகத்திலே எந்த இந்துவும் தீவிரவாதி இல்லை உலகத்திலே நம் மதம் அன்பை மட்டும்தான் சிறந்த சொல்லுகிறது ஏதாவது வெட்ட சொல்லுச்சா ஒன்னு அடிக்க சொல்லுச்சா அடுத்தவனை சீர்மலைய சொல்லுச்சா அன்பை மட்டும்தான் சொல்லி கொடுக்கணும் அதுதான் கட்டமைப்பு ஆயிரம் கடவுள்கள் நமக்கு அம்மா அப்பா தாத்தா சித்தப்பா மாமா மாதிரி ஆயிரம் விருதுகள் கடவுள்கள் இந்தியாவில் எனக்கு மொழி தெரியாது எனக்கு தமிழ் தெரியும் நான் மகாபாரதம் படிச்சதில்லை சிலப்பதிகாரம் படிச்சது இல்லை கம்பராமாயணம் படிச்சது இல்லை சிறுவாசனம் படிச்சது இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது ஆனா நான் இந்து என்ன படிச்சுதான் நீ வரணும் நான் நான் இந்து தான் தர்மம் நான் தான் என் பூமி நான் பால பிறந்தவன் சொந்த நாட்டில் அகதையாய் இருக்க மாட்டோம் அடித்து விரட்டுவோம்